அருமையினர் சி மகேந்திரன் அவர்கள் இதோ ரத்தத்தின் ரத்தங்களை சந்தித்து, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்களை சந்தித்து, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மாவுடைய ரத்தத்தின் ரத்தங்களை சந்தித்து, புரட்சித் தமிழர்
பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இன்று தொடர்ச்சியாக மின் கட்டணத்தை உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். தாய்மார்களே, பெரியோர்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மின் கட்டணம் என்பது மிகப்பெரிய ஒரு மக்களின் தலையில பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாலு மாசம் வர்றதில்லை. இது வந்து இந்த நம்மளுடைய பாமாயிலையுமே துவரம் பருப்பை நிறுத்துறதுக்கான ஒரு அச்சாரமாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு இதை மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் கடையில் கொடுக்கப்படும் பாமாயிலும் துவரம் பருப்பெல்லாம் காய்கறி மாலையை அணிவிக்கிறார்கள். போதும், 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 போதும். தமிழக மக்களை
ஆர்ப்பாட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம்.
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே, நசுக்காதே.
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி
மின்
குடிநீர் வரியும் உயர்த்தியாச்சு. கழிவு நீர் கழிவு நீர் இணைப்பு கட்டணத்தை உயர்த்தியாச்சு. சொத்து பதிவு கட்டணத்தை உயர்த்தியாச்சு. தரமில்லை, தரமில்லை, விலையில்லா அரிசி தர தரமில்லை. விலையில்லா அரிசியில் தரமில்லை. பருப்பும் இல்லை, பாமாயிலும் இல்லை. பருப்பு, உளுந்தம் பருப்பு, விலைகள் உயர்ந்து போச்சு. புளி, சீரகம், மளிகை பொருட்கள் விலைகளும் உயர்ந்து போச்சு. பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம். பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம். பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம். பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம். ஏற்றாதே, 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 ஏற்றாதே. துறை, போக்குவரத்து துறை, டாஸ்மாக் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும், டாஸ்மாக் உள்ளிட்ட அனைத்து துறையிலும், டாஸ்மாக் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும், டாஸ்மாக் உள்ளிட்ட அனைத்து துறையிலும் ஊழல் மலிந்து வெட்கம் கெட்ட அரசு, திரும்ப பெறு, திரும்ப.
பெறு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு. மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு. மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு. மின் கட்டண
மானங்கெட்ட ஸ்டாலினே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பொம்மை முதல்வரே.
பொம்மை.